நீங்கள் ஜீன்ஸ் pant போட்டிருக்கீங்க, தண்ணிக்குள்ளே தெரியாமல் விழுந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் இந்த ஜீன்ஸ் pant எப்படி காப்பாற்றுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் தவறி விழுந்துட்டாலும் சரி, இல்லை உங்களை யாராவது தூக்கி போட்டாலும் சரி, உங்களுக்கு நீச்சல் தெரியல அப்படின்னா இந்த ஜீன்ஸ் pant உங்களை உயிரை காப்பாற்றும். எப்படின்னு பாருங்களேன். அப்படியே வாரேன், தெரியாமல் விழுந்துட்டேன். ஹெல்ப் ஹெல்ப் பண்ணி இப்படி கத்தாமல் நீங்கள் இந்த ஜீன்ஸ் pant என்ன செய்யணும் அப்படின்னா கலட்டிட்டு கழட்டி தனியாக எடுத்துடணும். கையில் எடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இது உங்கள் உயிரையை காப்பாற்றணும். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ப்ரீத் ஹோல்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு டென் செகண்டாக ப்ரீத் ஹோல்ட் பண்ணுவீங்களா, அது போதும் உங்கள் ஜீன்ஸ் பேண்ட்டை கழட்டுறதுக்கு. பாருங்கள், பொறுமையாக இருங்க. ஜீன்ஸ் pant போட்டுட்டு இந்த மாதிரி இது ஒரு லைஃப் ஜாக்கெட் ஆகி உங்கள் உயிரையை காப்பாற்றும். இந்த மாதிரி கையை யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்விம் பண்ணிடலாம். உங்களுக்கு நீச்சல் தெரியல அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்லீஸ்ட் நீச்சல் தெரிஞ்சாலுமே இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்விம் பண்ணி வந்துடலாம். ரொம்ப நேரம் நீச்சல் அடிக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஜீன்ஸ் pant உங்கள் உயிரை காப்பாற்றும். நீங்கள் இதை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ரொம்ப உள்ளே போவீங்க. இது வெயிட் ஆகி உள்ளே போயிடும்.